வேங்கை நாட்டு மன்னரிடம் சென்று அவருடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொள்ளும்படியும் திருமணம் செய்து கொடுத்து என்னுடன் நாட்டிற்கு அனுப்பி வைக்கும்படியும் அவரிடம் கேட்டேன். சரி, உனக்கு நான் என் பெண்ணை கொடுத்து திருமணம் முடித்து வைக்கிறேன், பிறகு உங்கள் நாட்டிற்கு செல்லலாம் என்று சொல்லி எனக்கும் கலையரசிக்கும் திருமண ஏற்பாடுகள் முடிந்து நடந்து கொண்டிருக்கிறது. திருமண நாள் இன்னும் சிறிது காலத்தில் நடக்கப் போகிறது. இன்னும் சில நாட்களே இருக்கிறது. திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏற்பாடுகளை நான் இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். சென்று திருமணத்துக்கான ஏற்பாடுகளை இன்னும் தீவிரப்படுத்தி வைக்கிறேன். சென்று வருகிறேன்.
பளிங்காசுரன் காளிகாதேவியிடம் வரம் பெறுவான் என்று பார்த்தால் காளிகாதேவி பிரசன்னமாகி அஷ்டமாசித்தி தர முடியாது, எனக்கு வழி கொடுத்தால் தருவேன் என்று சொன்னவுடனே காளிகாதேவியே கொண்டு போய் சிறையில் அடைத்து விட்டார். என்ன சாமர்த்தியம்! நாம் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்றாகிவிட்டது. இதுவரை எந்த அசுரனும் ஆண்டவனாகட்டும் பெண் தெய்வங்களாகட்டும் யாரும் சிறையில் அடைத்ததில்லை. ஆனால் உண்மையாகவே இவனுக்கு பலம் அதிகம், அதோடு மூளையும் அந்த மூளை உள்ளவனை எப்படி நம் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை இப்போது யோசிக்க வேண்டும். எப்படியும் காளிகாதேவி கலையரசிதான் பலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். காளிகாதேவி என்ன செய்திருக்க வேண்டும்? நீ என்ன செய்வாய் ஏது செய்வாயோ எனக்கு தெரியாது. 32 லட்சணம் பொருந்திய பெண்ணை எனக்கு, கன்னி பெண்ணை எனக்கு பலி கொடுத்தால் நான் உனக்கு அந்த அஷ்டமாசித்தி தருவேன் என்று சொல்லியிருக்கலாம். என்ன ரகத்து எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். அது ஆண்டவனாக இருக்கட்டும் அடியவனாக இருக்கட்டும் யாராக இருந்தால் என்ன? காளிகாதேவி அவசரப்பட்டு அந்த பெண்ணை காட்டி கொடுத்தார். ஆனால் அடுத்தது அவள் என்ன கேட்கப் போகிறாள்? இந்த பெண்ணை பலி கொடுத்தால் அஷ்டமாசித்தி கொடுத்து விடுவாளா? இல்லை, வேறு ஏதோ எதிர்பார்க்கிறாள். அது என்ன அவள் எதிர்பார்க்கிறாள், என்ன கேட்கப் போகிறாள் என்பதை தெரிந்து முதலிலேயே அதை கட்டுப்படுத்த வேண்டும். அதை என்ன இப்போது கேட்கப் போகிறாள்? மறுபடியும் அவன் பெண்ணை கொண்டு வந்து விட்டேன், உனக்கு பலி கொடுக்கப் போகிறேன் என்று சொன்ன உடனே அவள் மறுபடியும் என்ன கேட்கப் போகிறாள் என்பதை நாம் ஒளிந்திருந்து பார்த்தால் அதை நாம் தடுத்து விடலாம். காளிகாதேவியும் சிறையில் இருந்து விடுபடுவதற்கு ஒரு வழியாகும். சரி, பார்க்கலாம். பாஞ்சாலி புகழ் காக்க தந்தை கொடுத்தார்.
பலிங்காசுரா,
இதோ 32 லட்சணம், அந்த லட்சணம் பொருந்திய அந்த வேங்கை நாட்டு இளவரசி கலையரசியை உன் காலடியில் போட்டுவிட்டேன். இப்பொழுது இவளை பலி கொடுக்கிறேன். அஷ்டமாசித்தியை எனக்கு கொடுத்து விடுங்கள்.
பலிங்காசுரா, கொஞ்சம் பொறு. நான் சொன்னேன், பல நாள் எனக்கு தவம் இருக்க வேண்டும், அப்பப்ப தோன்றி ஒரு ஒரு முறை சொல்வேன் என்று சொன்னேன்.
ஆம் சொன்னீர்கள். ஆனால் எனக்கு காலதாமதம் பிடிக்காது காளிகா தேவி.
பலிகாசுரா, ரொம்ப அர்ஜென்ட் படுகிறாய். நீ கேட்கும் அஷ்டமாசித்தி வரம் வேணுமென்றால் இன்னும் ஒரு நிபந்தனை இருக்கிறது.
அப்படியா?
ஆ,
அது என்ன நிபந்தனை?
இதோ இந்த பாற்கடலை இருக்கும் ஆதிசேஷனை இட்டுன்னு வந்து ஆதிசேஷன் இடத்திலே மாணிக்க கல் இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு வந்து என் கிரீடத்திலே வைத்தால் அந்த பலியை நான் ஏற்றுக்கொள்வேன். அந்த பலியை ஏற்றுக்கொண்டால் நீ சரியான பௌர்ணமி அன்று எனக்கு பலியிட வேண்டும். இரவு சரியாக 1 மணி அளவில் எனக்கு பலியிட்டால் அந்த பலியை ஏற்றுக்கொண்டு உனக்கு அஷ்டமாசித்தி வரத்தை கொடுக்கிறேன்.
அதாவது நான் இந்த கலையரசியை இப்பொழுது பலியிடக் கூடாது.
ஆமா,
நாகலோகத்தில் இருக்கும் ஆதிசேஷனிடம் நான் மாணிக்க கல்லை கவர்ந்து வர வேண்டும். அதை உங்கள் கிரீடத்தில் அணிய வேண்டும். பிறகு இவளை நான் பலியிட வேண்டும். அதாவது பௌர்ணமி நாள் அன்று. பிறகு எனக்கு அஷ்டமாசித்தியை நீங்கள் கொடுப்பீர்கள்.
ஆமா, அப்படிதான்.
அப்படித்தானே? இதோ ஓர் நொடியில் சென்று நாகலோகத்தில் உள்ள ஆதிசேஷனிடம் நான் மாணிக்கத்தை பெற்று வருகிறேன். வருகிறேன்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இறை கேட்டாலும் வர வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். நான் இந்த பூமியை தாங்கிக் கொண்டிருக்கின்ற ஆதிசேஷன் என்கின்ற பாம்பு. மேலும் மகாவிஷ்ணு என்னை படுக்கையாக்கி அதில் படுத்துக் கொண்டிருக்கின்றார். என்னோடு பிறந்தவர்கள் நால்வர். அதில் நான் பெரியவன். அடுத்தது வாசுகி, அது பரமனின் கழுத்தில் இருக்கின்றது. அடுத்தது காளிங்கன் என்ற பாம்பு, கார்கோடகன் என்ற கொடிய நஞ்சுடைய பாம்பு. ஆகிய நால்வரும் நாங்கள் சகோதரர்கள். நாங்கள் என்னை மகாவிஷ்ணு மிகவும் மதிக்கின்றவர். அவருடைய அவதாரங்களில் என்னையும் தன்னுடைய சகோதரனாக ராமாயணத்தில் லட்சுமணனாக அழைத்து சென்றார். பாரதத்தில் பலராமனாக அண்ணனாக என்னை அழைத்து சென்றார். அவ்வளவு மரியாதை என் மீது வைத்திருந்தவர். நாங்கள் எப்பொழுதுமே நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர்கள். ஆடி வெள்ளி போன்ற நாட்களில் விரதம் இருந்து பெண்கள் எங்களை துதிக்கின்ற பொழுது அவர்களுக்கு நான் நல்லவர்களாக இருப்போம். அதே சமயத்தில் எங்களுக்கு தீங்கு இழைக்கின்ற பொழுதும் துரோகம் இழைக்கின்ற பொழுதும் நாங்கள் தீயவர்களாக மாறி பழி வாங்குவோம். பாரதத்தில் எங்கள் நாங்கள் வாழ்ந்த ஆரண்யத்தை அர்ஜுனன் அழித்த போது அவரை பழிவாங்கவே நான் அம்பாக நாக அம்பாக அவதாரம் எடுத்து போர்க்களத்தில் அழிக்க சென்ற பொழுது பகவான் தடுத்ததால் ஒரு முறை பயன்படுத்த சொன்னதால் நான் அவர் தர்மத்துக்கு கட்டுப்பட்டேன். அதே போல் அப்பூதி அடிகளை பாம்பு தீண்டிய போது அவரை அப்பர் சுவாமிகள் அழைத்து பாம்பு என்னை அழைத்து விஷத்தை திரும்ப எடுக்க சொன்ன பொழுது அவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டேன். இதேபோல் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்டு வாழ்கின்றவர்கள் நாங்கள். எங்களுக்கு தீங்கிழைக்கின்ற பொழுது நாங்கள் தீங்கிழைப்போம். இப்பொழுது வேங்கை நாட்டின் இளவரசி என்னை ஆடி வெள்ளி 4 ஆடி மாதம் 4 வெள்ளியும் விரதமிருந்து பால் வார்த்து என்னை வணங்கி வருவதால் அவருக்கு எப்பொழுது நான் பக்கத்துணையாகவே இருப்பேன். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் இங்கு நாரதர் வருகின்ற மாதிரி தெரிகிறது.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாண்டவர்க்கும் உரிமை உள்ள பங்கை கொடுத்தான். பாண்டவர்க்கும் உரிமை உள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. நாகலோகம் வந்துவிட்டோம். நாம் நினைத்தது போலவே காளிகாதேவியிடம் பெண்ணை நான் பலி கொடுக்கப் போகிறேன் என்று அசுரன் கேட்க, காளிகாதேவி பிரசன்னமாகி எனக்கு நாகலோகத்திலே இருக்கின்ற அந்த மாணிக்கத்தை கொண்டு வந்து என் கிரீடத்தில் வைத்த பிறகு பௌர்ணமி அன்று அந்த கிரீடத்திலே மாணிக்கத்தை வைத்துவிட்டு பெண்ணை பலி கொடுத்தால் நான் அஷ்டமாசித்தி தருவேன் என்று சொல்லிவிட்டார். சரி, மாணிக்கம் கொடுத்தால் தானே பெண்ணை பலி கொடுக்க முடியும். மாணிக்கம் கொடுக்காமல் மாற்றிவிட்டால் பெண்ணுக்கு உயிரும் பிழைக்கும், காளிகாதேவி வெளியே கொண்டு வர நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே நாகலோகத்திலே இருக்கின்ற ஆதிசேஷனை பார்த்து இந்த தகவலை சொல்லி அவனிடம் பொய்யான ஒரு மாணிக்கத்தை கொடுக்க சொல்லிவிடுவோம். பிறகு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். நாராயண
வணங்குகிறேன் நாரதரே.
வாழ்க பல்லாண்டு. ஆதிசேஷா,
தாங்கள் நாகலோகம் வந்த காரணம்?
உன்னை பார்த்து உன் நலனை விசாரிக்கலாமே என்று வந்தேன்.
நலனா? எனக்கு ஏது நலக்குறைவு?
ஆதிசேஷா, முதலில் உனக்கும் வாயு தேவனுக்கும் போட்டி வந்தது அல்லவா?
ஆமா,
அதை போல் இப்பொழுது ஒரு போட்டி வரப்போகிறது.
அது பெரிய போட்டி ஆயிற்றே.
ஆகவே இப்பொழுது உன்னை பாதாள லோகத்தை ஆளக்கூடிய பாதாள அரக்கன் என்று சொல்லக்கூடிய பளிங்காசுரன் உன்னை நாடி வருகிறார்.
ஆமா, காரணம்?
என்ன காரணம் என்றால், அஷ்டமாசித்தி வரம் கேட்டான் காளிகாதேவியிடம்.
அது அவ்வளவு எளிதானது அல்லவே.
அது தெரியாமல் அவன் அஷ்டமாசித்தியை கேட்டுவிட்டான். காளிகாதேவியும் அவன் தவத்திற்கு மெச்சி உனக்கு நான் அஷ்டமாசித்தி வரம் தர வேண்டும் என்று சொன்னால் 32 லட்சணம் பொருந்திய ஒரு கன்னி பெண்ணை எனக்கு பலி கொடுத்தால் உனக்கு நான் அஷ்டமாசித்தி வரம் தருவேன் என்று சொல்லிவிட்டார்.
இது நடக்கக்கூடிய காரியமா?
அந்த பெண் எங்கே இருக்கிறது என்று கேட்ட உடனே காளிகாதேவியே வேங்கை நாட்டு இளவரசியை சொல்லிவிட்டார்.
கலையரசியா?
ஆமாம்,
என்னுடைய பக்தி ஆயிற்று அவள்.
அந்த கலையரசியை கொண்டு போய் இப்பொழுது பாதாள சிறையிலே அடைத்து விட்டார். இப்போது பாதாள சிறையிலே வைத்த பிறகு அவளை பலி கொடுக்க காளிகாதேவியிடம் கேட்டபோது அவள் என்ன சொல்லிவிட்டார்? உன்னிடம் இருக்கும் அந்த மாணிக்கக்கல்லை கொண்டு வந்து என் கிரீடத்திலே வைத்த பிறகு அந்த பெண்ணை பலி கொடுத்தால் நான் அஷ்டமாசித்தி தருகிறேன் என்று சொல்லிவிட்டார்.
அது அவ்வளவு எளிதான காரியம் அல்லவா?
ஆகவேதான் எங்கே அவன் வந்து கேட்ட உடனே பயந்து நீ ஏதாவது அந்த மாணிக்கத்தை தந்து விடுவாயோ என்று அதை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று வந்திருக்கிறேன்.
தேவியின் கட்டளையாக இருக்கும்போது இதை எப்படி மீற முடியும்?
அதைத்தான் தேவியையும் வெளியே கொண்டு வர வேண்டும் சிறையில் இருந்து.
தேவியும் சிறையில் இருக்கிறார்களா?
ஆமாம், அவன் வரம் பெற்றது அப்படி. சிவனிடத்திலே அஷ்டமாசித்தி கேட்க வரம் தவம் செய்தார்.
சரி சரி
சிவன் என்ன செய்து விட்டார்? அஷ்டமாசித்தி நான் தர முடியாது, அது காளிகாதேவி தான் தர வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அவனும் மறுபடியும் தவம் செய்து காளிகாதேவி பிரசன்னமான உடனே அவன் ஆண்டவனிடத்திலே நீ தவம் செய்ததற்கு ஏதாவது வரம் கேள் தருகிறேன் என்று பரமன் கேட்க, எனக்கு உடம்பு பலம் வேண்டும், உடல் பலம் வேண்டும் என்று அவன் வரத்தை பெற்றுக் கொண்டான்.
சரி சரி,
அந்த உடல் பலத்தை வைத்து எல்லா தேவர்களையும் சிறைபிடித்து விட்டான்.
இது வழக்கமான ஒன்றுதானே?
ஆமாம். ஆகவே இப்பொழுது நீ அந்த மாணிக்கத்தை தராமல் மறுத்துவிட்டால் காளிகாதேவியும் சிறையிலே இருந்து மீட்டு விடலாம், அந்த கன்னி பெண்ணையும் உயிர் போகாமல் காப்பாற்றி விடலாம். அது இரண்டுமே இப்பொழுது உன் கையில் தான் இருக்கிறது.
என் கையில் தான் இருக்கின்றதா?
ஆமா,
இந்த விளையாட்டில் பரமன் இருக்கின்றார், பெருமாள் இருக்கின்றார், உன் தாத்தா உன் அப்பன் இருக்கின்றார். இவ்வளவும் மீறி நான் செய்ய வேண்டுமா?
யார் எவ்வளவு பலம் இருந்தாலும் அறிவு உள்ளவன் வென்று விடுவான்.
சூழ்ச்சியால்.
ஆமாம். ஆகவே இப்போது நான் உன்னிடம் சொல்வதைப் போல் நீ செய்தாய் என்றால்
இந்த சூழ்ச்சியில் கை தேர்ந்தவராயிற்று நீ.
இதுதான் நல்லதை சொல்ல போனா கெட்ட பேர் தான் வரும்.
நல்லது செய்ய ஆரம்பித்தால் கடைசியில் தான் நல்லது கிடைக்குது. ஆரம்பத்தில் எல்லாரையும் பிடிச்சி சிறையில் வைக்க வச்சுட்டேன். நல்ல கலந்தாரு என்னவோ நல்லது வழக்கமாக.
நாராயண நாராயண. ஆகவேதான் இப்பொழுது அவன் உன்னிடம் வருவான்.
சரி
வந்தான் என்று சொன்னால் அவனுக்கு பயந்தார் போல நடித்து மாயமான ஒரு மாணிக்கத்தை அவன் கையில் கொடுத்து விடு.
சரி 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 சரி.
காளிகாதேவி ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
இவன் புரிந்து கொள்வானா?
அவனுக்கேது அரக்கனுக்கேது அறிவு.
என்னையா அங்கேயும் சொல்லுகிறது இங்கேயும் சொல்லுகின்ற
நான் சொல்வதை போல் நீ செய்.
இந்த யோசனையை சொன்னது நீதானே?
எந்த யோசனை?
மாணிக்க கல்ல வாங்க சொன்னது.
இல்லை இல்லை, அது காளிகாதேவியை கேட்டார்.
இடையில் புகுந்து நீ குழப்புகிறீர்.
காளிகாதேவியிடம் காளிகாதேவி சிறை இதுவரையிலும் யாராவது ஆண்டவனையாகட்டும் அம்மாளையாகட்டும் சிறை வைத்திருக்கிறார்களா?
இல்லையே, அதிசயமாக இருக்கின்றது.
இவன் வைத்து விட்டானே. அதனால்தான் அவர்களை எப்படியாவது நாம் தந்திரமாக வெளியே கொண்டு வர வேண்டும்.
காளிகா யாருக்கும் அடங்க மாட்டார்கள். எப்படி அவர்களுக்கு அடங்கினார்?
வசியம் செய்து விட்டார்.
என்ன அவசியம்
வசியம் செய்து காளிகாதேவியை கொண்டு போய் சிறையில் அடைத்து விட்டான் என்று சொன்னால் எவ்வளவு பலம் வாய்ந்தவன் என்று உனக்கு தெரியும்.
பலம் வாய்ந்தவன் புரிகின்றது.
ஆகவேதான் அவன் வந்தவுடனே அவனுக்கு பயந்தார் போல நடித்து அவன் கேட்டதும் இந்த மாய மாணிக்கத்தை தந்துவிடும்.
சூழ்ச்சியால் செய்ய வேண்டும்.
பிறகு நான் பார்த்துக் கொள்வேன்.
சரிங்க, நீங்க முடித்து வைத்து விடுங்கள்.
சென்று வா, சென்று வா.
நிகும்பா.
நாராயண. நல்ல வேலை. எங்கே ஆதிசேஷன் நீதி நேர்மை தர்மம் என்று சொல்லாமல் ஏதோ என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சரி என்று சொல்லிவிட்டார். சரி, அடுத்தது என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். பளிங்கன் என்ன செய்ய போகிறான் என்பதை பார்த்து மறுபடி அவனை அழிப்பதற்கு என்ன வழி என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். கிருஷ்ணா முகுந்தா முராரே.
ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
நிகும்பா, இதோ நாகலோகம் வந்துவிட்டோம்.
ஆமாம்.
அந்த அஷ்டமாசித்தியை அடையாமல் விடக்கூடாது.
அப்படி என்ன பிரபு அது அஸ்மா சக்தி?
அடே மடையா, அஷ்டமாசித்தியை பற்றி உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, சொல்லுங்கள்.
அதன் பெயர்களை சொல்கிறேன்.
ஆ
அகிமா, மகிமா, கரிமா, லகுமா, பிராப்தம், பிராமியம், ஈசத்துவம், வசித்துவம், இப்படி இருக்கின்றது அஷ்டமாசித்திகள்.
ஆ
இதில் ஒவ்வொன்றுக்கும் ஓர் கலை உள்ளது, ஓர் தனித்துவம் உள்ளது. இதில் மற்ற கலைகளை, மற்ற சித்திகளை எல்லாம் சில பேர் அடைந்தனர். ஈசத்துவத்தை மட்டும் ஈசன் இன்னும் யாரிடமும் கொடுக்கவில்லை. வசித்துவம் மகாவிஷ்ணு அடைந்தார். ஆதலால் அவர் சிவனுக்கு இணையானார். பூலோகத்தில் உள்ள சித்தர்கள் ஒவ்வொரு சித்திகளை அடைந்தனர். ஆகையால் அவர்களும் தேவர்களுக்கு சமமான ஒரு அந்தஸ்தை பெற்றார்கள். ஆஞ்சநேயர் அகிமா என்ற சித்தியை உபயோகித்து இலங்கையில் சென்று சிறு உருவத்தை எடுத்து இலங்கையை கடந்து வந்தார். ஆகையால் இந்த சித்தி ஒவ்வொன்றுக்கும் அதன் பெருமைகளை நான் எடுத்து சொன்னால் இந்த இரவு பத்தாது. அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த அஷ்டமா சித்திகள் நான் அடைந்து விட்டால், அந்த ஈசத்துவத்தை அடைந்து விட்டால், ஈசத்துவம் ஈசத்துவம் என்ற அந்த அஷ்டமா சித்தியை நான் அடைந்து விட்டால் நான் தனி உலகத்தை படைப்பேன். தனி உலகம், தனி நாடு, பூலோகம், சுவலோகம், யமலோகம் அனைத்தையும் படைக்கும் சக்தி எனக்கு கிடைத்துவிடும். ஆகையால் இந்து இப்பொழுது இருக்கிற தேவலோகம் மாதிரியே நாமும் தேவலோகத்தை படைக்கலாம். ஓர் ஈசனை படைக்கலாம், ஓர் பிரம்மனை படைக்கலாம், ஓர் மகாவிஷ்ணுவை படைக்கலாம், தேவர் மூவரை படைக்கலாம், அவர்களை ஆட்டி படைக்கலாம். நான் சொல்வதுதான் இந்த மூவுலகமும் கேட்க வேண்டும். அப்படி உள்ள அந்த ஈசத்துவம் என்ற அஷ்டமாசித்தியை நாம் அடைய வேண்டியது இல்லையா? நம் லட்சியம் இல்லையா?
அப்படியாகட்டும்.
ஆகையால் இந்த நாகலோகத்துக்கு சென்று அந்த ஆதிசேஷனை பார்த்து அந்த மாணிக்க கல்லை நாம் வாங்கி சென்று விடுவோம். வா, புறப்படு.
வர வேண்டும், வர வேண்டும். தாங்கள் யாரோ?
ஆதிசேஷனே, உம்மை வணங்குகிறோம்.
வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
நான் பளிங்காசூரன்.
அப்படியா?
நாகலோகத்துக்கும் பாதாள லோகத்துக்கும் எப்பொழுதும் பகை வந்ததில்லை. எனக்கு எதிரி தேவலோக மட்டுமே. ஆகையால் உங்களிடம் ஓர் நிபந்தனையோடு வந்திருக்கிறேன்.
என்ன உதவி?
எனக்கு கிடைக்க வேண்டும்.
என்ன உதவி தாங்களுக்கு வேண்டும்?
என்னுடைய உதவி ஒன்றே ஒன்றுதான். உங்களுடைய உடம்பில் இருக்கும் மாணிக்க கல் வேண்டும். அந்த மாணிக்க கல்லை சென்று நான் காளிகாதேவி கிரீடத்தில் வைத்து அஷ்டமாசக்தியை பெற வேண்டும். உடனே கொடுக்கிறீர்களா?
அது அவ்வளவு எளிதானது அல்லவே.
எந்த எளிதானதா இருந்தாலும் இந்த பளிங்காசூரனுக்கு அடைந்தே தீர வேண்டும். நான் பெற்றுத்தான் ஆக வேண்டும். ஆதிசேஷ பகவானே,
சரி, சிரமப்பட்டு எடுத்துக் கொடுக்கிறேன், எடுத்து செல்லுங்கள்.
பிரபு
அதிக துன்புறுத்தல் இல்லாமல் ஆதிசேஷன் கொடுத்து விட்டார்.
அடித்து விடுவார்களோ என்று பயந்து விட்டான்.
<laughs> பளிங்காசூரன் அல்லவா?
ஆம்,
யாராக இருந்தாலும் பயந்துதான் ஆக வேண்டும்.
நமக்கு பயந்தே ஆக வேண்டும், அடி பணிந்தே ஆக வேண்டும்.
அஷ்டமாசித்தியை அடைந்தே தீருவோம்.
ஆம்,
இந்தாருங்கள், ஒளி பொருந்திய மாணிக்கக்கல். இதை உரையில் வைத்துக் கொடுக்கிறேன், அப்படியே எடுத்து செல்லுங்கள்.
இதில் ஏதும் மாற்றமும் இருக்கின்றாரே.
அஷ்டமாசித்தி, அஷ்டமாசித்தியை அடைந்து விடுவோம்.
ஒன்றும் இல்லை, உண்மையாகத்தான்.
நிகம்பா புறப்படு. கால நேரம்.